அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குறைந்த இடம் இருந்தாலும் நிறைய மகசூல் விவசாயத்தில் எப்படி எடுப்பது. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு ஐம்பது சென்ட் தான் மொத்தமே நிலம் இருக்குது அப்படின்னா நம்ம வருமானத்தை நல்லா எடுக்கணும். அந்த ஐம்பது சென்டில் அவர் வாழ்க்கை நடத்தக்கூடிய அளவுக்கு வருமானம் எடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? அதே சமயத்தில் தண்ணீர் பற்றாக்குறையோடு இருக்கிற விவசாயிகளும் இருக்காங்க. ஓகே, அந்த மாதிரியான சமயங்களில் நம்ம எப்படி வந்து இந்த விவசாயத்தை லாபகரமானதாகவும் நல்ல பொருளாதார முன்னேற்றத்துக்கு பயன்படுமாறும் நம்ம எப்படி வந்து பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று, கொஞ்சம் ஹைஃபையான மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் ஹவுஸ் பண்ணலாம் அந்த ஐம்பது சென்ட்டு. அதுக்கு மானியங்கள் வந்து கிடைக்குது நண்பர்களே. அதாவது பேக் அண்ட் சப்சிடின்னு சொல்லுவாங்க. நீங்கள் லோன் வாங்கும்போது உங்களுக்கு கட்டி முடியும் போது அந்த சப்சிடி உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி க்ரீன் ஹவுஸ் பண்ணி நீங்கள் ஒரு பயிர் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ ஐம்பது சென்ட்டு க்ரீன் ஹவுஸ் பண்ணி நீங்கள் பண்ணும்போது மினிமம் ஒரு ரெண்டு ஏக்கரில் வர மகசூலை வந்துட்டு இந்த ஐம்பது சென்ட்டில் எடுக்க முடியும். அப்போது நமக்கு நல்ல லாபகரமானதாக அந்த பயிர் இருக்கும். குறைஞ்ச இடத்துல குறைஞ்ச நாளில் நிறைய வருமானம் எடுக்கக்கூடிய வாய்ப்பு அதில் கிடைக்கும் நண்பர்களே. அடுத்தது என்ன பண்ணலாம்? இல்லைங்க, என்னால் க்ரீன் ஹவுஸ் பண்ணி பண்ண முடியாது, ஏன்னா அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தி, எனக்கு வந்துட்டு மானியமே கிடைச்சா கூட மீதி அமௌண்ட் என்னால் வந்து பண்ண முடியாது அப்படின்ற சூழ்நிலை உள்ள விவசாய நண்பர்களுக்கு நம்ம இன்னைக்கு நீங்கள் நிறைய கடைகளில் பார்த்தீங்க அப்படின்னா பப்பாளி பப்பாளி வந்து நிறைய சேல் பண்ணுறாங்க இன்றைக்கி இல்லையா? இப்போது கிலோ முப்பது ரூபாலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. விவசாயிட்ட மினிமம் ஒரு நீங்கள் பதினஞ்சு ரூபா இருபது ரூபா கூட வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போது நமக்கு வந்து எது எது எப்போல்லாம் ரேட்டு போகும்? ஒன்று கொய்யா கொய்யா வந்து இன்றைக்கி வந்து நல்ல ரேட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு முப்பது ரூபா பதினஞ்சு ரூபா கிலோ இருபது ரூபாய்க்கு குறையாமல் போக ஆரம்பிச்சாச்சு. அது ஒரு பத்து சென்ட்டில் நீங்கள் வந்து வைக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பப்பாயா. பப்பாளி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பத்து சென்ட்லேயோ இல்லை இருபது சென்ட்லேயோ வந்து நீங்கள் வைக்கலாம். அந்த பப்பாளிக்கு இடையில நீங்கள் மற்ற கீரை வகைகளை வந்து பண்ண முடியும். ஏன்னா பப்பாயா வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு அடி வளர்ந்துடும். அப்போ அதுக்கு இடையில வந்து நீங்கள் கீரை வகைகள் பண்ண முடியும் அந்த ஊடு பயிராக. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு நிரந்தரமாக டெய்லி வருமானம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இதில் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு பத்து சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் வைக்கலாம். இதில் நீங்கள் வந்து மல்லி வைக்கலாம், அடுத்து வந்து ரோஸ் பட் ரோஸ் வைக்கலாம், ரோஸ் வைக்கலாம். இந்த மாதிரி பல பயிர் சாகுபடி நீங்கள் வந்து பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பயிரில் வருமானம் வந்துட்டு இருக்கும், அல்டிமேட்டாக இன்னொரு பயிர்லேயும் வருமானம் வரும். நம்ம இடத்தை வீணாக்கலை, தண்ணியை வீணாக்கலை, உரத்தை வீணாக்கலை, செலவுக்கு மிச்சப்படுத்திடுறோம். ஓகே, இது ஒரு மல்டி கிராப் மெத்தட் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இன்னும் ஒரு பத்து சென்ட் இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் ஏதோ ஒரு காய்கறி வைக்கலாம். அந்த நேரங்களில் எந்த காய்கறி ஜாஸ்தி விலை போகுது? உதாரணத்துக்கு கொடி பயிர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவுக்கு நல்ல ரேட்டு போயிட்டு இருந்துச்சு. அப்போ கொடி பயிர்களை வந்து அந்த பத்து சென்டில் நீங்கள் வைக்கலாம். இல்லை வெண்டைக்காய் வைக்கலாம், இல்லை கத்திரிக்காய் வந்து எப்பயுமே வந்து நல்ல ரேட்டு போய் கொண்டு இருக்கிறது. ஒரு குறைவான இடம் வச்சுருந்தாலும் அதை நிறைவான ஒரு magasool வரக்கூடிய சூழ்நிலையை உங்களால் உருவாக்க முடியும். அடுத்து வரப்பு ஓரங்களில் தென்னை மரங்களை நம்ம வந்து வைக்கலாம். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருமானத்தை அதுவும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த தென்னை மரங்களில் மிளகு செடிகளை வந்து நீங்கள் ஏற்றி விடலாம். அது ஏற்றி விடும்போது நல்ல ஒரு மகசூலை கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வரப்பு ஓரங்களில் உளுந்து பயிர் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது என்னென்னா அதில் நீங்கள் மும்பரமாக செய்யணும், ஈடுபாடோடு செய்யணும். அது மட்டும் செஞ்சீங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட்டில் நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ஈஸியாக ஒரு ஒன்றரை லட்ச ரூபா சம்பாதிக்க முடியும். மேலும் விவரங்களுக்கு எங்களோடு தொடர்பில் இருங்கள். நன்றி நண்பர்களே.